தேனி தாசில்தார் அலுவலகம் அருகே தனியார் மண்டபத்தில் 20ஆம் தேதி மாலை 6:30 மணி அளவில் நாயுடு சேம்பர் ஆப் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் நிர்வாகிகள் பணியேற்பு விழா நடந்தது. தேனி தாசில்தார் அலுவலகம் அருகே தனியார் மண்டபத்தில் நாயுடு சேம்பர் ஆப் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் நிர்வாகிகள் பணியேற்பு விழா நடந்தது. இந்த விழாவிற்கு நாயுடு சேம்பர் ஆப் காமர்ஸ், இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனர் ராஜகோபால் தலைமை வகிக்க, மற்றுமொரு நிறுவனர் ஜெகன்மோகன் வரவேற்புரையாற்ற, மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரி தலைவர் விஜயராகவன் தலைமை விருந்தினராக பங்கேற்றார். பட்டிமன்ற நடுவரும் இலக்கிய ஆன்மீக சொற்பொழிவாளருமான தனமணி வெங்கட் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த நாயுடு சேம்பர் ஆப் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ்க்கு புதிய தலைவராக ஜெயக்குமார், செயலாளராக கணேசன், பொருளாளராக தாமோதரன், ஒருங்கிணைப்பாளராக பார்த்திபன், இணை ஒருங்கிணைப்பாளராக சுப்ராம், இணை பொருளாளராக ராமநாதன் மற்றும் ஜெயராமன் உள்ளிட்டோர் புதிய நிர்வாகிகளாக தேர்வு செய்யப்பட்டனர். நிறைவாக மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரி நிர்வாக குழு உறுப்பினர் ஜெகநாதன் நன்றி கூறினார். இந்த நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை வாழ்த்தினர்.